வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி நாம் கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலில் அவல் பணியாரம் தான் செய்ய போகிறோம். அவல் இனிப்பு குழி பணியாரம். இது ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப சுவையாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு நார்மலாக கிடைக்கிற வெள்ளை அவல் அதை சேர்த்து நல்லா கழுவிட்டு ரெண்டு தடவை கழுவிடுங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊறின பிறகு பார்க்கலாம். இப்போ அவல் நல்லா ஊறிடுச்சு. இதை நம்ம எடுத்து அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி இருக்காது, நம்ம சேர்த்த தண்ணியெல்லாம் அவல் இழுத்துருக்கோம், அதனால் அப்படியே சேர்த்துக்கலாம். அப்படியே தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ அந்த அவலை மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. இப்போ இது கூடவே நம்ம வெல்லம் சேர்க்கணும். இப்போ ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கோம், அதே அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லத்தை சேர்த்துக்குங்க. நீங்கள் இனிப்பு அதிகமாக வேணால் ஒன்றே கால் கப்பு கூட சேர்த்துக்கலாம். இது இனிப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா டைட்டாகவே ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லத்தை சேர்த்துக்குங்க. இது கூடவே மூணு ஏலக்காய் சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா மிக்சி ஜ மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ நைஸாக அரைச்சாச்சு, கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. இப்போ இது கூட ஒரு கப்பு அரிசி மாவு சேர்த்துக்குங்க, பச்சரிசி மாவு. இதையும் சேர்த்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சாச்சு. இப்போ இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. இதை நம்ம வேறு ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ இது ரொம்ப திக்காக இருக்குது, அதனால் ஒரு கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் பால் சேர்த்துக்குங்க. அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. மொத்தமாக நீங்கள் முக்கால் கப் அளவுக்கு தண்ணியும் பாலுமா சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா கலந்துக்குங்க. இது கூடவே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துக்குங்க. நான் ஏலக்காயை அவல் அரைக்கும் போதே அதில் சேர்த்து அரைச்சாச்சு. இப்போ இதை நல்லா கலந்துக்குங்க. இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். தண்ணியை சேர்க்காதீங்க. தண்ணி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு பணியாரம் ஒட்டும். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. அந்த இனிப்பை தூக்கி கொடுக்கறதுக்காக துளியளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. தண்ணி இதுக்கு மேலே சேர்க்காதீங்க. தண்ணி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அவலும் சாஃப்டான ஒரு பொருள். தண்ணி சேர்த்திங்கன்னா அப்புறம் பணியாரம் எடுக்க வராது. அதனால் இந்த மாதிரி கெட்டியாகவே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு ஒரு குழி பணியாரம் கல்லை வச்சுக்கலாம். இப்போ அதில் நான் நெய் எண்ணெய் கலந்து அதில் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் எதுவோ அது சேர்த்துக்குங்க. நெய்யாகவும் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லை வெறும் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு பாதி அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ ஒரு முக்கால் குழி ரொம்ப அளவுக்கு நீங்கள் மாவை சேர்த்துக்குங்க. ஃபுல்லாக ஊற்ற வேண்டாம், இது மாதிரி ஊற்றிக்கிங்க. நல்லா பாலும் நம்ம சேர்த்துருக்கறனால நல்லா அவல் பணியாரம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். தண்ணி மட்டும் நீங்கள் அதிகம் சேர்த்துறாதீங்க. இப்போ எல்லாத்தையுமே ஊற்றியாச்சு. இதை வந்து இப்போ நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க.
ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, அப்புறம் தீஞ்சு உள்ளே வேகாது. அதனால் கொஞ்சம் லோ ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேம் மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டு கொஞ்சம் நேரம் நல்லா விட்டுருங்க, வேக விட்டுருங்க. இப்போ பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. இப்போ ஈஸியாக திருப்ப வரும். நீங்கள் டக்குன்னு அவசரப்பட்டு திருப்புனீங்கன்னா ஒட்டும். கொஞ்ச நேரம் விட்டுட்டிங்கன்னா நல்லா சூப்பராக வரும். இங்கே பாருங்கள், இப்போ நல்லா எடுக்கிறதுக்கு சூப்பராக வருது. இப்போ எல்லாத்தையுமே நல்லா திருப்பி விட்டுக்கலாம். உங்களுக்கு பந்து மாதிரி வருது பாருங்கள். இதுவும் பின்ன பின்பக்கம் கொஞ்சம் நேரம் நல்லா வேகணும். கொஞ்ச நேரம் திரும்பவும் விட்டுருங்க, நல்லா வேகட்டும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி பார்க்கலாம். உங்களுக்கு எடுக்கிறதுக்கு சாஃப்டாக வந்ததுன்னா உங்களுக்கு டக்குன்னு எடுத்துருங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துடலாம். இப்போ நல்லா குண்டு குண்டாக இருக்குது பாருங்கள் பணியாரம். உள்ளே நல்லா சாஃப்டாக நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம சேர்த்த நெய்யெல்லாம் அந்த குழியிலே இருக்குது பாருங்கள், அது வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ எல்லா பணியாரத்தையும் நம்ம எடுத்துக்கிட்டால் நமக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டான சுவையான அவல் பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. இந்த கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலில் இந்த அவல் பணியாரம் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் ஈஸியாக இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இது அவல் வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு ஆரோக்கியமான சத்தான ஒரு பொருள். அவலை வச்சு பணியாரம் செஞ்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடித்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.